அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்துக்கும் இடையிலான போர் நிறுத்தம் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் நான்கு பேரின் உடல்களை ஹமாஸ் ஒப்படைத்திருக்கின்றார்கள். அதற்கு ஈடாக ஏறக்குறைய எழுநூறு பேர் வரையிலான பாலஸ்தீன பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்ற அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தற்போது காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஹமாஸ் நான்கு பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைத்திருப்பதாக அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஏற்கனவே விடுதலை செய்வதாக கூறப்பட்ட அறுநூற்றி இருபது பணைய கைதிகளில் ஏறக்குறைய அஞ்சூற்றி தொண்ணூறு பேர் வரை விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற அறிவிப்பை இஸ்ரேலும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நூற்றி ஐம்பத்தி எட்டு கைதிகள் இதுவரை விடுவிக்கப்பட்டு மேற்கு கரை மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் வந்தடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதில் தொண்ணூற்றி ஏழு கைதிகள் எகிப்துக்கு நாடு கடத்தப்பட வேண்டியவர்கள் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களுக்கு ஈடாக ஏறக்குறைய அறுநூறு பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே கடந்த தடவைகள் பணைய கைதிகளின் உடல்கள் ஒப்படைக்கப்பட்ட போதிலும் கூட ஹமாஸ் இயக்கத்திடம் இருந்து குறிப்பாக அவர்கள் உடல்களையும் பணைய கைதிகளையும் பெற்றுவிட்டு பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதில் மிகப்பெரிய அளவு இடையூறுகளை ஏற்படுத்தியிருந்தார்கள். நெதன்யாகு திடீரென அதை தள்ளி வைத்திருந்தார். தற்போது அந்த பிரச்சனை ஓரளவு சுமூகமாக முடிந்திருக்கின்றது. இவர்களும் மீள நான்கு உடல்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன ஹமாஸ் இயக்கத்தினரால். அதே போல் அறுநூறு வரையிலான கைதிகள் இஸ்ரேலினால் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக கடைபிடித்தால் மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என ஹமாஸ் இயக்கமும் இஸ்லாமிய ஜிகாத்தும் அறிவித்திருக்கின்றார்கள். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தொடக்கத்தில், அதாவது இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில், இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிணக்குகளை தீர்ப்பதில் ஹமாஸ் இயக்கம் உறுதிப்பாட்டுடன் இருக்கின்றது. எனவே இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேலை தொடர்ச்சியாக இழுத்தடித்து வருகின்றார்கள். அவர்கள் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை சரியான முறையில் முடித்து கொண்டு அவற்றை கடைபிடித்தால் மீதமுள்ள பணைய கைதிகளும் நாங்கள் குறிப்பிட்டதைப் போல கட்டங்கட்டமாக தொடர்ச்சியாக விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற அறிவிப்பு ஹமாஸ் இயக்கத்திடமிருந்து தற்போது வெளிப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஹமாஸ் இயக்கம் இவ்வாறான அறிவிப்பை வெளியிட்டாலும் கூட இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் முற்றுமுழுதாக பணைய கைதிகள் ஒப்பந்தத்தையும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் மீறும் வகையில் தான் அமைந்திருக்கின்றன. ஏற்கனவே மேற்கு கரையில் டேங்கிகள் சகிதம் உள்ளே நுழைந்த இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீன மக்களுடைய உட்கட்டுமானங்கள் அங்கு சிதைக்கப்பட்டு வருகின்றன. அது அவ்வாறு இருக்க காசாவிலும் ஒப்பந்தத்தில் சொன்னவாறு இஸ்ரேல் இன்னமும் மொபைல் வீடுகள், தற்காலிக குடியிருப்புகள் மற்றும் கனரக ஆயுதங்களை முழுமையாக அனுமதிக்கவில்லை. இதன் காரணமாக அங்கு இடிபாடுகளை அகற்றுவதில் மிகப்பெரிய சிக்கலை அங்கு ஹமாஸ் இயக்கம் சந்தித்து வருகின்றார்கள் என்பதை நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த சூழ்நிலையில் தற்போது நேற்று இன்றைய தினங்களில் இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கிச்சூடு மற்றும் சம்பவங்களில் கூட கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பன்னிரண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இது முழுக்க முழுக்க இஸ்ரேல் செய்யக்கூடிய ஒரு அப்பட்டமான போர் நிறுத்த மீறலாகவே தற்போது பதிவாக இருக்கின்றது. போர் நிறுத்தம் அமுலில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கூட இஸ்ரேல் அங்கு பாலஸ்தீன மக்களை பெருமளவில் கொலை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்திதான் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றன. எனவே இவ்வாறு இஸ்ரேல் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை கேள்விக்குட்படுத்தும் நிலையில் ஒருவேளை இந்த பணைய கைதிகளினுடைய இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு அல்லது ஒப்பந்தத்தை முழுமையாக ஈடுபடுவதற்கு இஸ்ரேல் தயாராக இருந்தால் அதற்கும் தயாராக இருப்பதைப் போல ஹமாஸ் இயக்கம் குறிப்பாக புதிய தளபதிகளை காசாவில் கமாண்டோக்களை நியமித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதே போல போரில் முன்னர் அளிக்கப்பட்ட சுரங்கப்பாதை வலையமைப்புகளையும் அவர்கள் மீள சரிவு செய்வதற்கான முயற்சிகளை ஹமாஸ் இயக்கம் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை வெளியிட்டிருக்கின்றது. அதே போல காசாவின் முக்கிய பகுதிகளுக்கு ஹமாஸினுடைய முக்கிய தளபதிகள் போராளி குழுக்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன எனவும், என இஸ்ரேல் ஒரு சண்டையை தொடங்கினால் சண்டைக்கு தயாராகவும், சமாதான வழியில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தால் சமாதான வழியில் செல்வதற்கும் ஹமாஸ் இயக்கம் இரண்டு வழியான தயார் நிலைகளை அவர்கள் அங்கு மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல காசாவில் ஹமாஸ் இயக்கத்தில் புதிதாக பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் ஹமாஸ் இயக்கத்தில் இணைந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் நியூயார்க் டைம்ஸ் ஏற்கனவே நேற்று முன்தினம் வெளியிட்டிருந்த சூழ்நிலையில்தான் இன்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து பாலஸ்தீன அரசை உருவாக்குவதற்கு பதிலாக பாலஸ்தீன மக்களை காசாவிலிருந்து இடம்பெயரச் செய்யும் டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் கடுமையாக விமர்சித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் முடிவுகளை குறைமதிப்புக்குட்படுத்தி காசாவின் இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் மக்களை மேல்குடியேற்றுவது மேற்காசியாவுக்கு வேண்டத்தகாத விளைவுகளை ஏற்படுத்தும், அமெரிக்கா இந்த நடவடிக்கைகளை ஒருபோதும் செய்யக்கூடாது என்று லாவ்ரோவ் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் இஸ்ரேல் அமைதியை தடுப்பதற்காக மிகப்பெரிய அளவிலான நடவடிக்கைகளை ஏற்படுத்தி வருவதாகவும், இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஐநா சாசனங்களையும் மனிதாபிமான சட்டங்களையும் மீறி அங்கே செயற்படுகின்றார்கள் என்பதை தெரிவித்திருப்பதுடன் இரண்டு நாடுகள் தீர்வுக்கு ரஷ்யாவினுடைய ஆதரவை மீண்டும் அவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அதாவது பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கு உருவாக்கப்படுவது மட்டுமே இதற்கான தீர்வு என்பதை செர்ஜி லாவ்ரோவ் ரஷ்யாவின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஏற்கனவே உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் மிக நெருக்கமாக செயற்பட்டாலும் கூட காசா விவகாரத்தில் அமெரிக்காவின் முடிவு நமக்கு எதிரானது, பாலஸ்தீன மக்களுக்கு எதிரானது என்பதை ரஷ்யா தெளிவுபடுத்தியிருப்பதை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நேற்று ஒரு ஏஐ வீடியோ ஒன்று வெளியாக இருந்தது. ட்ரம்ப் காசா என்று சொல்லி பாலஸ்தீன மக்களை முழுமையாக வெளியேற்றிவிட்டு தாங்கள் அமைக்கப் போகும் காசா எவ்வாறு இருக்கும் என ட்ரம்ப் ஒரு வீடியோ பதிவை ஏஐ மூலம் வெளியிட்டிருந்தார்.
அதில் எலன் மாஸ்க் பணங்களை வீசி நடனமாடுவதைப் போலவும், ட்ரம்ப் அங்கு அவருடைய பலூன்கள், அவருடைய மெழுகு பொம்மைகள் அடங்கிய சிலைகள் கடைகளில் விற்கப்படுவதைப் போலவும், அரைகுறை ஆடை அணிந்த பெண்களுடன் ட்ரம்ப் நடனமாடுவதைப் போலவும் ஒரு காட்சி பதிவுகள் அடங்கிய ஒரு புதிய ட்ரம்ப் காசா என்று சொல்லி ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது. இதற்கு ஹமாஸ் இயக்கத்தின் உடைய மூத்த தலைவர் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் குழு உறுப்பினர் பாசம் நயீம் கூறியதாவது: துரதிருஷ்டவசமாக மக்களின் நலன்கள், கலாச்சாரங்கள், பண்பாடுகளை கருத்தில் கொள்ளாமல் ட்ரம்ப் பொறுப்பற்ற முறையில் தன்னுடைய கருத்துக்களை முன்மொழிகின்றார். காசாவை மறுகட்டமைப்பு செய்து பொருளாதார மீட்பு, குழந்தைகளின் எதிர்காலத்தை உருவாக்கும் நாளை காசா மக்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் ஒரு சிறைச்சாலைக்குள் இருந்தவாறு சிறைச்சாலை சூழ்நிலைகளை மேம்படுத்துவதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதையும் அவர் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். எனவே காசாவில் மக்கள் மிகப்பெரிய அளவில் துன்பப்பட்டு உயிரிழப்புகளை சந்தித்து எப்படியாவது இந்த காசா மீண்டும் ஒரு நல்ல பூமியாக, யுத்தங்களற்ற பூமியாக, மனிதர்கள் வாழக்கூடிய பூமியாக மாறிவிடுமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே அரைகுறை ஆடை அணிந்த பெண்களுடன் நடனமாடுவதையும், நெதன்யாகுவும் ட்ரம்பும் கடற்கரையில் மதுபானம் அருந்துவதையும் ஒரு மிகப்பெரிய விடயமாக ட்ரம்ப் சித்தரிப்பது என்பது உண்மையில் வேடிக்கையான விடயம் மட்டுமல்ல, இந்த யுத்தத்தை கூட அவர்கள் ஒரு குரூரமான முறையில், கொடூரமான முறையில் சிந்திக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் அங்குள்ள மக்களுக்கு சரியான உணவில்லை, குடிநீர் இல்லை, மருத்துவ வசதிகள் இல்லை, சுகாதார கட்டமைப்புகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. வாழ்வதற்கு கூட ஒரு குடிசை கூட இல்லாத நிலையில் அந்த மக்கள் துன்பத்தில் இருக்கும் சூழ்நிலையில் மதுபான விருந்துகளையும் அரைகுறை ஆடை அணிந்த பெண்களின் நடனங்களையும் வீடியோவாக போட்டு காட்டி அந்த மக்களை இன்னும் வெறுப்பேற்றும் முகமாக அல்லது புண்படுத்தும் முகமாக ட்ரம்ப் செய்யக்கூடிய விடயங்கள் பலராலும் கண்டனத்துக்குள்ளாகி இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் நெதன்யாகு இஸ்ரேலியர்கள் அதை ஆதரிப்பார்கள், அது அனைவரும் அறிந்த விடயம். ஏனெனில் அது இஸ்ரேலுக்கு ஆதரவான விடயங்கள் தான் அங்கு காண்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயத்தையும் ஹமாஸ் இயக்கம் கண்டனம் வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் சிரியா பக்கம் நாங்கள் சென்றோமாக இருந்தால் நேற்று முன்தினம் சிரியா முழுவதும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்திய பின்னர் அரபு லீக்கினுடைய பொதுச் செயலாளர் அகமது அபுல் கெய்ட் ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் வேண்டுமென்றே ஆத்திரமூட்டும் மற்றும் பொறுப்பற்ற நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். காசாவில், லெபனானில் இவர்கள் மிகப்பெரிய இன அழிப்பை நடத்திவிட்டு தற்போது சிரியா பக்கமும் சட்டவிரோதமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக தற்போது மா ஆட்சி மாற்றம் நடைபெற்றிருக்கும் சூழலை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சிரியாவை முற்றாக சிதைப்பதற்கு அல்லது சிரியாவை ஆக்கிரமிப்புக்கு இஸ்ரேல் எடுக்கும் முயற்சிகளுக்கு எதிராக அரபு நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை அவரால் விடப்பட்டிருக்கின்றது. காசாவில், லெபனானில், தற்போது சிரியாவில் இஸ்ரேலினுடைய அட்டூழியங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இதை அனைவரும் எதிர்க்க வேண்டும் என்று அரபு லீக்கும் பலரும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த மொத்த அரபுலக நாடுகளும் இதற்காக எவ்வாறு ஒன்றிணையப் போகின்றார்கள் என்பதை பொறுத்து தான் இங்கு இஸ்ரேலை எவ்வாறு கட்டுப்படுத்த முடியும், இஸ்ரேலுக்கு ஆதரவான அமெரிக்காவை எவ்வாறு நிறுத்த முடியும் என்பதை இந்த அரபுலக நாடுகள் இன்னும் நான்கு நாட்களில் மார்ச் நாலாம் தேதி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்ட இருக்கின்றார்கள். இந்த கூட்டத்தில் எவ்வாறு ஒரு ஆணித்தரமான முடிவுகளை அவர்கள் எடுக்கப் போகின்றார்கள், முதுகெலும்புள்ள தலைவர்களாக இந்த அரபுலக நாடுகளின் தலைவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் காசாவை மட்டுமல்ல லெபனானை, சிரியாவை, இந்த மத்திய கிழக்கையும் இஸ்ரேலிடமிருந்தும் அமெரிக்காவிடமிருந்தும் காப்பாற்றப் போகின்றது என்பதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. இதைத்தான் அரபுலக நாடுகளின் லீக்கினுடைய செயலாளரும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் எந்த நேரத்திலும் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்த தயாராகி வருவதான செய்திகள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனங்கள் அனைத்தையும் அணு ஆராய்ச்சி நிலையங்களுக்கு பக்கத்தில் நிறுத்தியிருப்பதாக ஈரான் அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் ஈரான் இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவிக்கையில், ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் டெல் அவிவ் அதன் அணுசக்தி நிலையங்கள் அனைத்துமே எங்களின் ஏவுகணை எல்லைக்குள் உள்ளன என்பதை அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். ஒருவேளை அவர்கள் அதை மீறி ஈரானின் அணு ஆயுத நிலையங்கள், அணு ஆராய்ச்சி நிலையங்கள் மீதான தாக்குதலை மேற்கொண்டால் நிச்சயமாக டெல் அவிவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய அணு ஆயுத நிலையங்களை நாங்கள் தாக்குவோம் என்று ஒரு பதிலடி எச்சரிக்கையும் அவர் விடுத்திருக்கின்றார். எனவே இஸ்ரேல் அமெரிக்கா ஒருவேளை ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டால் அது மிகப்பெரிய பிராந்திய போராக வெடிக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நிலையில்தான் டெல் அவிவில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலைகள் அனைத்தும் ஈரானினுடைய அதி நவீன நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளினுடைய வீச்சுக்குள் தான் இருக்கின்றன என்பது அவருடைய கருத்துக்களாக வெளியாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்று நடைபெற்றக்கூடிய முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு எதிராக விரைவில் இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிடமிருந்து அளவுக்கு அதிகமான லாபத்தை பெறும் நோக்கத்துடனேயே ஐரோப்பிய ஒன்றியம் ஸ்தாபிக்கப்பட்டிருப்பது என அவர் தெரிவித்திருப்பதுடன், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தங்களுடைய பொருட்களை எல்லாம் அமெரிக்காவில் கொண்டு வந்து விற்பனை செய்கின்றார்கள். ஆனால் அமெரிக்க தயாரிப்பு பொருட்களை கார்கள், வாகனங்கள், உதிரிப்பாகங்கள் உட்பட எந்த ஒரு பொருட்களையும் அவர்கள் நாட்டுக்குள் விற்பதாக இருந்தால் மிகப்பெரிய அளவிலான வரியை விதித்து வருகின்றார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக நான் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மீதும் இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதிக்க இருக்கின்றேன் என்ற ஒரு செய்தியை ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் திடீரென பல்டி அடித்து ரஷ்யாவின் பக்கத்தில் போய் அமெரிக்கா நிற்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் புடினுடன் சேர்ந்து கொண்டு குறிப்பாக ஜெலன்ஸ்கிக்கு எதிராக, உக்ரைனுக்கு எதிராக, ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராகவே மிகப்பெரிய அளவில் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார். இந்த விளைவுகளை பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் ட்ரம்பினுடைய சந்திப்பில் கூட தெளிவாக பார்த்திருந்தோம். அவர்கள் கையிலாக கொடுப்பதிலிருந்து ட்ரம்ப் பேசும்போது அவரை நிறுத்தி மேக்ரோன் பேசி இருக்கக்கூடிய விடயங்கள் அனைத்தும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஏற்பட்ட மிகப்பெரிய விரிசலை காட்டிய சூழ்நிலையில் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புகள் மேலும் ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் தூரத்தில் வைக்கும் என்பதுதான் நிதர்சனம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.